Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் நீதி வேண்டி வீதிக்கு இறங்கிய கடற்றொழிலாளர்கள் அனுர அரசு தீர்வு தர வேண்டும் எனவும் கோரிக்கை. கொழும்பு மாநகர சபையின் பாரிய மோசடி அம்பலம், அறிக்கை வெளியிட்டுள்ள தேசிய தணிக்கை அலுவலகம். தையிட்டியை அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தும் அர்ச்சுனா, வடக்கு காணி உரிமைகளுக்கான மக்கள் அமைப்பு குற்றச்சாட்டு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு எதிராக அவமதிப்பு, நந்தன குணதிலக்க மற்றும் கம்மன்பில மீது ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணை. முன்னாள் மத்திய உள்துறை அமைச்சர் சிவராஜ் பாட்டீல் உயிரிழப்பு, அரசியல் தலைவர்கள் இரங்கல். ஜப்பானில் பதிவான நிலநடுக்கம், மீண்டும் விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி வரும் இந்திய கடற்றொழிலாளர்களின் சட்டவிரோத இழுவை படகுகளை தடுத்து நிறுத்துமாறு Sri Lanka அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் முகமாக யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள கடற்றொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் முன்பாக இன்று குறித்த பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்ட பகுதியில் இன்று காலை 9 மணியளவில் ஆரம்பமான இந்த போராட்டம் காரணமாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நீண்ட காலமாக இந்திய கடற்றொழிலாளர்கள் இலங்கையின் வடக்கு கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து இழுவை படகு மீன்பிடியில் ஈடுபட்டு வருவதாக போராட்டக்காரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு கோரி வடக்கு கடற்றொழில் அமைப்புகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்த போதிலும் அரசாங்கம் இது தொடர்பில் காத்திரமான நடவடிக்கை எதையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் தமது கடல் வளங்கள் சூறையாடப்படுவதாகவும் தமது வாழ்வாதாரம் முடக்கப்படுவதாகவும் கடற்றொழிலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். தமக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என கோரி யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர்கள் ஒன்றிணைந்து இன்று இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாநகர சபையின் மாநகர தொழிற்சாலையின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கடந்த ஆண்டு சட்டவிரோதமாக பெற்றுள்ள பாரிய கொடுப்பனவு தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி குறித்த ஊழியர்கள் கிட்டத்தட்ட 8 லட்சம் ரூபாய் கூடுதல் நேர ஊதியத்தை பெற்றதாக தேசிய தணிக்கை அலுவலக அறிக்கை தெரிவிக்கின்றது.
நகராட்சி தொழிற்சாலையின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களின் சம்பளம், கூடுதல் நேர கொடுப்பனவுகள் மற்றும் விடுமுறை ஊதியம் குறித்து தணிக்கையின் கீழ் நடத்தப்பட்ட விசாரணையின் போது இந்த தகவல் வெளிவந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய கைரேகை இயந்திர அறிக்கைக்கு மாறாக சரிபார்ப்பு பட்டியலில் வருகை நாளாக ரூபாய் 3,93,594 பெறப்பட்டுள்ளதாகவும் கைரேகை இயந்திர அறிக்கையின்படி ரூபாய் 2,47,567 பெறப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. அதேவேளை ஊதியமில்லாத விடுப்பு வழக்குகளில் ரூபாய் 96,101 பெறப்பட்டதாகவும் வெள்ளிக்கிழமைகள் மறுநாள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் வேலை செய்யாமல் இருந்ததற்கு ரூபாய் 42,442 பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சட்டவிரோதமான கூடுதல் நேர கொடுப்பனவுகள் நடந்துள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் முன்னெடுக்கப்படும் மக்களுடைய போராட்டத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துவதாக வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் இ. முரளிதரன் தெரிவித்துள்ளார். தையிட்டியில் சட்டவிரோத விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணி உரிமையாளர்கள் சிலருடன் அண்மையில் காணி விடுவிப்பு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தையிட்டி விகாராதிபதியை சந்தித்து கலந்துரையாடியமை தொடர்பிலேயே வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிட்ட சில 4 பேரை அந்த பௌத்த விகாரைகளை உள்ள கூட்டிக்கொண்டு விகாராதிபதியை கதைச்சு தான் காணி பெற்றுக் கொள்வோம்னு சொல்லியிருக்கார். ஆனால் நான் ஒன்றை மட்டும் தெளிவாக சொல்லுகின்றேன், அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும் அவருடைய பிரத்திய செயலாளரான சட்டத்தரணி கௌசல்யாவுக்கும், நீங்கள் 4 பேரை கூட்டிக் கொண்டு போனது அது வரவேற்க வேண்டிக்கொள்ளும். ஆனால் இன்னும் 14 பேர் காணிக்கார் இருக்கிறார். 14 உங்களுக்கு தெரியலைன்னா சொல்லுங்க, நாங்கள் நீங்கள் பாருங்க, நாங்கள் ஆட்கள் அடையாளப்படுத்துவோம். 14 பேருக்கும் காணிக்கான உறுதிகள் இருக்கின்றது. ஏன் நம்ம மிச்சம் பெற்று போனீங்க, காரணம் என்ன? அப்ப அவர் வந்து தன்னுடைய சில தேவைகளுக்காக வேண்டி பாவிக்கிறார் ஒழிய, ஆனால் உண்மையில காணிகள் வந்து விடுவிக்கப்பட வேணும், அது மாதிரி இல்லை. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு எதிராகவோ அல்லது அந்த பொலிசு அராஜகத்துக்கு எதிராகவோ காணி மக்கள் அமைப்பு வெகு விரைவில் எதிர்வரும் ஆண்டுகளில் மிகப்பெரிய போராட்டங்களை செய்வது தேவைக்கு தள்ளப்படும். நிச்சயமாக நாங்கள் இந்த தையிட்டி மக்கள் காணி விடுதலை விடுவிக்கப்பட வேண்டும் காணி மக்கள் அமைப்பு தெளிவாக இருக்கின்றது, உறுதியாக இருக்கின்றது. பல இடங்களில் பல அரசாதிகளை சந்திச்சு ஏற்பாடு செய்திருக்கின்றது, காணியை கொடுக்க வேண்டும் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் காணி மக்கள் அமைப்பு சார்பாக வடமாகாண ரீதியிலேயோ அல்ல தேசிய ரீதியிலேயோ மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கும் தேவை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் செய்வோம். எதிர்வரும் ஆண்டுகளில் கண்டிப்பாக செய்ய தேவை எங்களுக்கு இருக்குது. அதுக்கு அப்பால உங்களுக்கு தெரியும், வவுனியா வடக்கு பகுதியிலையும் திருவச்ச குளத்துல பெருமளவான காணிகள் வந்து இன்றைக்கு மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை என்ற போர்வையில வந்து பெரும் மரங்கள் அழிக்கப்பட்டு காணிகள் வந்து சிங்கள மக்களால் கையகப்படுத்தப்படுகிறது. அப்ப காணிகள் உண்மையில அது தமிழ் மக்கள் ஏற்கனவே பாரம்பரியமாக வச்சிருந்த காணிகள். அப்ப அந்த காணிகள் எல்லாம் விடுவிக்கப்பட வேண்டும். இந்த காணிகள் விடுவிக்கப்படாத பட்சத்தில் வடமாகாண ரீதியாக காணி பிரச்சனையை நாங்கள் வெளிக்கொண்டு வர்றதுக்கு காணி மக்களை வெகு விரைவில் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை செய்யறதுக்கு ஏற்பாடு செய்வதோடு வடமாகாணத்தில் சில அரசியல் அரச திணைக்களங்களையும் முடக்க வேண்டிய தேவைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம் என்பதை மிக உறுதியாகவும் ஆணித்தரமாகவும் காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு என்ற வகையில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
Sri Lanka வின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நந்தன குணதிலக்கு மற்றும் உதய கம்மன்பில ஆகியோர் தமது ஆணைக்குழுவுக்கு எதிராக அவமதிப்பு செய்ததாக எழுந்த முறைப்பாட்டை தொடர்ந்து லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு அவர்கள் மீது விசாரணைகளை தொடங்கியுள்ளது. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கெதிரான குடியுரிமை சக்தி என்ற குடிசார் சமூக அமைப்பால் சமர்ப்பிக்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கூறிய கருத்துக்கள் அல்லது நடவடிக்கைகள் ஆணையத்தை அவமதிக்கும் வகையில் அமைந்திருக்கலாம் என்று ஆணையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் குணதிலக மற்றும் கம்மன்பில ஆகியோர் தங்கள் நடத்தை தொடர்பான குற்றச்சாட்டுகளை ஆதாரங்களுடன் கூடிய மனுக்களை நீதிமன்ற சேவை ஆணையத்திடம் சமர்ப்பித்திருக்க வேண்டும் என்று லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதனை விடுத்து பொதுவில் கூறப்படும் ஆதாரமற்ற கூற்றுக்கள் ஆணையகம் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமானுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை முன்னெடுப்பது தொடர்பாக இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவின் பிரதான மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தின் கீழ் வருடாந்தம் இலங்கை மதிப்பில் 18 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு வழங்குவதைப் போல் LIC Lanka நிறுவனத்தினூடாக இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி பெருந்தோட்ட சமூகத்தை அதில் உள்ளடக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த வெளிநாட்டினருக்கான ஒரு சிறப்பு அடையாள அட்டை எனப்படும் OCI அடையாள அட்டையை பெருந்தோட்ட சமூகத்தினர் பெற்றுக்கொள்வதில் கடினமான வழிமுறைகள் இருப்பதால் அதை இலகுபடுத்துவதற்கு பிறப்புச் சான்றிதழில் இந்திய வம்சாவளி தமிழர் எனவும் அல்லது கண்டியில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தில் இந்தியாவிலிருந்து வந்தமைக்கான ஆதாரங்கள் உள்ளமையால் அவற்றை ஆய்வு செய்து OCI அட்டை வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கோரப்பட்டுள்ளது. அத்துடன் இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படும் மாணவர்களுக்கான 2500 ரூபாய் புலமை பரிசிலை அதிகரிக்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு புறநகர் பகுதியில் 88 பிடியாணைகளுக்காக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துருகிரிய காவல்துறையினரால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துருகிரிய காவல்துறை பிரிவிற்குட்பட்ட கஜபா மாவத்தை பகுதியில் நேற்று பிற்பகல் காவல்துறை குழுவொன்றிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பொதுமக்களிடம் பணத்தை பெற்று மோசடி செய்து தலைமறைவாகியிருந்த குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 56 வயதுடைய வாத்துவ பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பண மோசடிகள் தொடர்பில் மொரட்டுவ, காலி, வரக்காப்பொல மற்றும் பாணாந்துறை ஆகிய நீதவான் நீதிமன்றங்களினால் சந்தேக நபருக்கு எதிராக 88 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அத்துருகிரிய காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
நுவரெலியாவுக்குள் பிரவேசிக்கும் எந்தவொரு வீதியிலும் இரவு வேளையில் வாகனங்களை செலுத்த வேண்டாம் என நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னக்கோன் சாரதிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டிருந்த கம்பளை நுவரெலியா பிரதான வீதியின் கட்டுக்கித்துள்ள பகுதியில் மீண்டும் மண்மேடு சரிந்து வீதி தடைப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக தொடர்ந்தும் வீதிகளில் மண்மேடுகள் சரியும் அபாயம் காணப்படுவதால் இரவு வேளையில் வாகனங்களை செலுத்த வேண்டாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டித்வா புயலினால் நுவரெலியா மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டு அனைத்து மக்களுக்கும் தேவையான உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அரசாங்கத்தை அசௌகரியத்திற்குள்ளாக்கும் நோக்கில் பாதிக்கப்பட்ட மற்றும் பாதிக்கப்படாத சில தரப்பினர் வெளியிடும் கருத்துக்களில் எவ்வித உண்மையும் இல்லை எனவும் இதன்போது அவர் மேலும் தெரிவித்தார். மட்டக்களப்பில் உள்ள வீடு ஒன்றின் கிணற்று நீர் திடீரென நீல நிறமாக மாறியுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு பொற்தொழிலாளர் வீதியில் உள்ள வீடு ஒன்றில் அமைந்துள்ள கிணற்று நீரை வழமை போல நேற்றைய தினம் தண்ணீர் தொட்டியை நிரப்புவதற்கு தண்ணீர் பம்பை இயக்கியவுடன் தண்ணீர் நீல நிறத்தில் வெளிவந்துள்ளது. இதனையடுத்து அதிர்ச்சியடைந்த வீட்டின் உரிமையாளர் உடனடியாக தண்ணீர் பம்பை நிறுத்திவிட்டு கிணற்றின் வாளியில் தண்ணீரை எடுத்து சோதனை செய்தபோது அது நீல நிறத்தில் மாறியுள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் கிராம உத்தியோகத்தருக்கு வீட்டின் உரிமையாளர் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமையை தொடர்ந்து மேல் மாகாணத்தில் மட்டும் சுமார் 40,000 மெட்ரிக் டன் குப்பைகள் குவிந்துள்ளன. கொடிகாவத்தை, முல்லேரியா, கொலன்னாவே மற்றும் கடுவல ஆகிய உள்ளூராட்சி பிரதேசங்களில் அதிக அளவு குப்பைகள் குவிந்துள்ளதாக மேல் மாகாண கழிவு முகாமைத்துவ அதிகார சபையின் தலைவர் சதுரு ஹகந்தவ ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். இருப்பினும் இன்னும் சிறிய அளவிலான குப்பைகள் அகற்றப்பட வேண்டியுள்ளதாக அவர் கூறினார். மேலும் பேரிடரால் அதிகம் பாதிக்கப்பட்ட கம்பளை நகரில் 400 மெட்ரிக் டன்களுக்கும் அதிகமான குப்பைகள் குவிந்துள்ளதாக தெரிவித்தார். கம்பளை நிதஹஸ் மாவட்டத்தில் குப்பைகள் குவிந்துள்ளதால் அந்த பகுதி முழுவதும் கடுமையான துர்நாற்றம் வீசுவதாகவும் மக்களின் சுகாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய உள்துறை அமைச்சருமான சிவராஜ் பாட்டீல் உடல்நலக்குறைவு காரணமாக அவரது 90வது வயதில் இன்று உயிரிழந்துள்ளார். அவரது மறைவுக்கு பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். 2008ஆம் ஆண்டு மும்பை பயங்கரவாத தாக்குதலை அடுத்து உள்துறை அமைச்சர் பதவியிலிருந்து சிவராஜ் பாட்டீல் இடைவிலகியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜப்பானின் வடக்கு பகுதியில் இன்று 6.7 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் 1 மீட்டர் அளவுக்கு அலைகள் உயரக்கூடும் என ஜப்பான் வானிலை ஆய்வு நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
ஜப்பானின் வடகிழக்கு பகுதியில் கடந்த திங்கட்கிழமை இரவு 7.5 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து அமோரி மாகாணத்தின் கடற்கரையில் 20 கிலோமீட்டர் ஆழத்தில் இன்றைய தினம் அந்நாட்டு நேரப்படி காலை 11:44 மணிக்கு மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. திங்கட்கிழமை நிலநடுக்கம் ஏற்பட்டதன் பின்னர் வடக்கில் கொக்கைடோ முதல் டோக்கியோவின் கிழக்கே உள்ள சிபா வரை வசிப்பவர்கள் ஒரு வாரத்திற்குள் மீண்டும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிப்பதால் எச்சரிக்கையாக இருக்குமாறு அரசாங்கம் விசேட எச்சரிக்கையை வெளியிட்டிருந்தது. இன்றைய தினம் ஏற்பட்ட நிலநடுக்கம் ஜப்பானின் 1 தொடக்கம் 7 நில அதிர்வு தீவிர அளவுகோலில் 4ஆக பதிவாகியுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழில் நீதி வேண்டி வீதிக்கு இறங்கிய கடற்றொழிலாளர்கள் அனுர அரசு தீர்வு தர வேண்டும் எனவும் கோரிக்கை. கொழும்பு மாநகர சபையின் பாரிய மோசடி அம்பலம், அறிக்கை வெளியிட்டுள்ள தேசிய தணிக்கை அலுவலகம். தையிட்டியை அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தும் அர்ச்சுனா, வடக்கு காணி உரிமைகளுக்கான மக்கள் அமைப்பு குற்றச்சாட்டு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு எதிராக அவமதிப்பு, நந்தன குணதிலக்க மற்றும் கம்மன்பில மீது ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணை. முன்னாள் மத்திய உள்துறை அமைச்சர் சிவராஜ் பாட்டீல் உயிரிழப்பு, அரசியல் தலைவர்கள் இரங்கல். ஜப்பானில் பதிவான நிலநடுக்கம், மீண்டும் விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை. இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.